ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, ஸ்ரீ தமிழ் பக்தி சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்தனா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நண்பர் கேட்டார், சுவாமி அந்த விநாயகரை நாம் எந்த திதியில் வணங்க வேணும்னு கேட்டார். நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், அமாவாசை என்று நிருத கணபதியும், பிரதமை என்று பாலகணபதியும், துவிதை என்று தருண கணபதியும், திருதியை என்று பக்தி கணபதியும், சதுர்த்தி என்று வீர கணபதியும். சதுர்த்தி மாசத்தில் ரெண்டு வரும், ஒன்று வளர்பிறை சக்தி, ஒன்று தேய்பிறை சக்தி. முதலில் வருகிற சக்தி வீர கணபதியும், இரண்டாவதாக வருகிற அமாவாசைக்கு பின் வருகிற சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லுவார்கள். இந்த விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான திதி, விநாயகர் பிறந்த திதியே சதுர்த்தி திதி தான். அந்த சதுர்த்தி திதியிலே, அதுவும் சங்கடகர சதுர்த்தி திதியிலே, ஏண்டா அந்த திதிக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி என்று சொன்னார். மக்கள் வாழ்க்கையிலே இன்றைய தினம் யாருக்கும் குறைவில்லாதவனே கிடையாது. யாருக்கா ஒருத்தருக்கு ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். குடும்பத்திலே சங்கடங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை பதினாலு நாளைக்கு அந்த சங்கட சதுர்த்தினே நீ அவனை வழிபட்டினா அடுத்த சங்கட சதுர்த்தி வர்றதுக்குள்ள உன்னுடைய சங்கடங்கள்லாம் நீங்கி இல்லத்திலே மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சங்கட சதுர்த்தி என்று வைத்து அன்றைய தினம் ஆலயத்துக்கு உங்களை அழைக்கிறார்கள். அடுத்தபடியாக பஞ்சமி திதி. சாமி, பஞ்சமி திதியில் வராய்க்குத்தானே விசேஷம், பிள்ளையாருக்கு விசேஷம் உண்டான்னு கேட்குறாங்க. அப்போ பஞ்சமி திதியில் கண்டிப்பாக பிள்ளையாரை வணங்கலாம். அந்த கணபதிக்கு பேர் பக்தி கணபதினு பேர். அடுத்து சஷ்டி இன்னைக்கு திவிஜ கணபதியை வணங்கலாம். சப்தமி என்று சித்தி கணபதியை வணங்கலாம். தசமி என்று சிப்ர கணபதியை வணங்கலாம். ஏகாதசி என்று ஹேரம்ப கணபதி. எல்லாம் சொல்லுவாங்க, ஏகாதசி என்றாலே சுவாமி பெருமாளுக்கு வந்தது தானே என்று.
மூலாதார கடவுளே விநாயகர் தான், முழு முதற் கடவுளே விநாயகர் தான். அன்றைய தினம் ஏகாதசி என்று ஹேரம்ப கணபதியை வணங்கினால் ரொம்ப உத்தமம். அடுத்து துவாதசி, அது லட்சுமி கணபதியை வணங்க வேண்டும். எல்லா வளங்களையும் தரக்கூடியவள் அந்த லட்சுமி கணபதி. அடுத்து திரியோதசி, அந்த திரியோதசி திதி என்று மகா கணபதி, பொதுவான கணபதி. வீட்டில் இருக்கிற கணபதிக்கு பேர் வச்சிருக்க மாட்டோம், அதனால் வீட்டில் இருக்கிற கணபதியை வணங்கிக்கலாம். ஆமாம், சில ஆலயங்களில் ஒவ்வொரு கணபதியும் இருக்கும். எல்லா கணபதியும் வணங்குவதற்காகத்தான் மகா கணபதி என்று பேர். அது திரியோதசி என்று வணங்கினால் மிகவும் உத்தமம். சதுர்தசி, அது விஜய கணபதியை வணங்கினால் ரொம்ப விஷயம். அடுத்து பௌர்ணமி, பௌர்ணமி அன்னைக்கு நிருத்ய கணபதியை வணங்கினார்கள். ஆனால் பௌர்ணமி என்று எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அதேபோல் உங்கள் வாழ்வும் பிரகாசமாக இருக்கும் என்பதற்காக நிருத்ய கணபதியை வணங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Sri Tamil Bakthi சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிரட்டூர் சிதம்பர குருக்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.